हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. 13/4/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பக்தர்கள் மற்றும் பாவனைக்கான பலன். எப்படி பக்தர்களுக்கு பாவனைக்கான பலன் கொடுக்கிறோம், அதேபோல் ஏதாவது ஆத்மா பாவனை வைத்து துடித்து கொண்டு உயிர் பிச்சை கொடுங்கள் என்று மற்றும் என்னுடைய மனதிற்கு அமைதி கொடுங்கள் என்று உங்களிடம் வந்தால் நீங்கள் அவருடைய பாவனைக்கான பலனை கொடுக்க முடியுமா? அவர்களுக்கு தன்னுடைய முயற்சியினால் ஏதாவது கொஞ்சம் பிராப்தி ஆகிறது என்றால் அதுவோ அவருடைய தனது முயற்சியாக ஆனது மற்றும் அதனுடைய பலனாக ஆனது. ஆனால் உங்களுக்கு யாராவது ஒருவேளை நான் பலமற்றவனாக இருக்கிறேன், என்னுள் சக்தி இல்லை என்று கூறினால் அந்த மாதிரியானவருக்கு நீங்கள் பாவனைக்கான பலனை தந்தை மூலமாக கொடுக்க முடியும். தந்தையையோ பின்புதான் தெரிந்து கொள்வார்கள். முதலில் அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்க வேண்டும். ஆனால் ஒருவேளை பாவனையின் பலன் கிடைக்க முடியும் என்றால் அப்பொழுது அவருடைய புத்தியின் யோகாவை டைரக்ஷன் படி ஏற்படுத்த முடியும். அந்த மாதிரி பாவனையுடைய பக்தர்கள் கடைசியில் அதிகமாக வருவார்கள். ஒன்று முயற்சி செய்து பதவி அடைபவர்கள், அவர்களோ வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் முயற்சி செய்வதற்கு நேரமும் இருக்காது மற்றும் ஆத்மாக்களிடமும் சக்தி இருக்காது. அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு பின்பு தன்னுடைய சகயோகத்தினால் மற்றும் தன்னுடைய மகாதானம் கொடுப்பதற்கான காரியத்தின் ஆதாரத்தினால் அவருடைய பாவனைக்கான பலன் கொடுப்பதற்கு பொறுப்பாளர் ஆக வேண்டியதாக இருக்கும். அவர்களோ சக்திகளின் மூலமாக எனக்கு இந்த வரதானம் கிடைத்தது என்றுதான் நினைப்பார்கள். பார்வையினால் நன்மை செய்வது என்ற மகிமை இருக்கிறது, அதை அனுபவம் செய்வார்கள். மிக சக்திசாலியான லைட் இருக்கிறது என்றால் ஸ்விட்ச் ஆன் செய்தவுடன் எங்கெல்லாம் அந்த லைட்டின் ஒளியை பரப்புகிறீர்களோ அந்த இடத்தின் கிருமிகள் ஒரு நொடியில் பஸ்பம் ஆகிவிடுகின்றன.
இதே விதத்தில் எப்பொழுது ஆத்மாக்கள் நீங்கள் உங்களுடைய சம்பூர்ண சக்திசாலியான நிலையில் இருப்பீர்கள் என்றால், யாராவது வந்தால் மேலும் ஒரு நொடியில் ஸ்விட்ச் ஆன் செய்தீர்கள், அதாவது நல்ல எண்ணம் வைத்தீர்கள் மற்றும் சுபபாவனை வைத்தீர்கள், அதாவது இந்த ஆத்மாவிற்கும் நன்மை ஏற்படட்டும், இதுதான் எண்ணம் என்ற ஸ்விட்ச். இதை ஆன் செய்வது என்றால் எண்ணத்தை உருவாக்குவதினால் உடனேயே அவருடைய பாவனை நிறைவேறிவிடும். அவர் மிகுந்த குதூகலம் அடைந்து விடுவார். ஏனென்றால் பின்னால் வரும் ஆத்மாக்கள் கொஞ்சத்திலேயே மிகவும் திருப்தி அடைந்து விடுவார்கள். அனைத்து பிராப்திகளும் ஏற்பட்டது என்று நினைப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடையதே 2 சுண்டல் கடலைகளை பெறுவதற்கான பாகமாகும். அவர்களுடைய கணக்குப்படி அதுவே அனைத்துமாக ஆகிவிடும். அப்படி அனைத்து ஆத்மாக்களுக்கு அவர்களுடைய பாவனையின் பலன் ஏற்படட்டும். மேலும் யாரும் வஞ்சிக்கப்பட்டு இருந்துவிட வேண்டாம். இதற்காக இவ்வளவு சக்திசாலியான நிலை, அதாவது அனைத்து சக்திகளை இப்பொழுதிலிருந்தே உங்களில் சேமித்தீர்கள் என்றால்தான் இந்த சேமிக்கப்பட்ட சக்திகளினால் சிலருக்கு உள்ளடக்கும் சக்தி, சிலருக்கு சகித்து கொள்ளும் சக்தி கொடுக்க முடியும். அதாவது யாருக்கு என்ன அவசியமாக இருக்கிறதோ அதையே அவர்களுக்கு கொடுக்க முடியும். எப்படி டாக்டரிடம் எப்படிப்பட்ட நோயாளி வருகிறாரோ அதன் பிரகாரம் அவருக்கு மருந்து கொடுக்கிறார் மற்றும் ஆரோக்கியமானவராக ஆக்குகிறார். இதே விதமாக உங்களுக்கு அனைத்து சக்திகளையும் உங்களிடம் சேமிப்பதற்காக இப்பொழுதிலிருந்தே முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏனென்றால் யாருக்கு உலக மகாராஜாவாக ஆக வேண்டுமோ அவருடைய முயற்சி தனக்காக மட்டும் இருக்காது. தன்னுடைய வாழ்க்கையில் வரும் தடை மற்றும் சோதனைகளை கடந்து செல்வதோ மிகவும் பொதுவான விஷயம். ஆனால் யார் உலக மகாராஜாவாக ஆகுபவரோ அவரிடம் இப்பொழுதிலிருந்தே உலகத்திற்காக பயன்படுத்த முடியும் அளவிற்கு கையிருப்பு நிரம்பியிருக்கும். அப்படி இந்த விதமாக யார் விசேஷ ஆத்மாக்கள் பொறுப்பாளராக இருக்கிறார்களோ அவர்களிலும் அனைத்து சக்திகளின் கையிருப்பு உள்ளுக்குள்ளே அனுபவமாகட்டும். அப்பொழுதுதான் சம்பூர்ண நிலை மற்றும் பிரத்யக்ஷதாவின் நேரம் இப்பொழுது அருகில் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். அந்த நேரம் எந்த நினைவும் இருக்காது. மற்றவர்களுக்காகவே தான் ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணமும் இருக்கும். இப்பொழுதோ தன்னுடைய முயற்சிக்காக மற்றும் தன்னுடைய உடலுக்காக நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது, சக்தியும் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது, தன்னுடைய முயற்சிக்காக மனதையும் ஈடுபடுத்த வேண்டியதாக இருக்கிறது. பின்பு இந்த நிலை முடிவடைந்துவிடும். பிறகு இந்த முயற்சி மாறி ஒரு நொடி மற்றும் ஒரு எண்ணம் கூட தனக்காக செல்ல வேண்டாம். மாறாக உலக நன்மைக்காக மட்டும் இருக்கட்டும் என்று அப்படி அனுபவமாகும்.
அந்த மாதிரியான நிலையை சம்பூர்ண அதாவது சம்பன்ன நிலை என்று கூறப்படும். ஒருவேளை சம்பன்னம் இல்லை என்றால் சம்பூர்ணமும் இல்லை. ஏனென்றால் சம்பன்ன நிலைதான் சம்பூர்ண நிலையாகும். அப்படி தன்னுடைய முயற்சியை இன்னும் நுண்ணியமாக ஆக்கிக் கொண்டே செல்ல வேண்டும். விசேஷ ஆத்மாக்களின் முயற்சியும் அவசியம் வேறுபட்டதாக இருக்கும். அப்படி முயற்சி செய்வதில் அந்த மாதிரி மாற்றம் அனுபவமாகிக் கொண்டே இருக்கிறதா என்ன? இப்பொழுதோ வள்ளலின் குழந்தைகள் வள்ளல் தன்மையின் நிலையில் வர வேண்டும். கொடுப்பதுதான் அவர்களுக்கு எடுப்பதாக ஆக வேண்டும். எப்படி அப்படி இப்பொழுது நேரத்தின் அருகாமையின் கூடவே சம்பன்ன நிலையும் தேவையாக இருக்கிறது. ஆத்மாக்கள் உங்களுடைய சம்பன்ன நிலைதான் சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வரும். எனவே நீங்களும் எப்படி முதலில் தன்னுடைய முயற்சிக்காக நேரம் சென்றது, இப்பொழுது நாளாக நாளாக மற்றவர்களுக்காக அதிகமாக செல்கிறதா என்று தன்னை சோதனை செய்ய வேண்டும். தன்னுடைய கான்ஷியஸ் அதாவது உணர்வு, அபிமானம் நாடகப்படி இயற்கையாகவே முடிவடைந்து கொண்டே செல்லும். சூழ்நிலைகளின்படி கூட அந்த மாதிரி ஆகிக்கொண்டே இருக்கும். இதன் மூலம் இயல்பாகவே சோல் கான்ஷியஸ் ஆத்ம உணர்வு இருக்கும். காரியத்தில் ஈடுபடுவது என்றால் சோல் கான்ஷியஸ் ஆவது. சோல் கான்ஷியஸ் இன்றி செய்யும் காரியம் வெற்றியடையாது. அப்படி நிரந்தரமாக ஆத்ம அபிமானி ஆவதற்கான நிலை இயல்பாகவே ஆகிவிடும். உலகிற்கு நன்மை செய்பவராக ஆகியிருக்கிறீர்களா அல்லது ஆத்மாவிற்கு நன்மை செய்பவராக ஆகியிருக்கிறீர்களா? தன்னுடைய கணக்கு வழக்கை முடிப்பதில் பிஸியாக இருக்கிறீர்களா அல்லது உலகின் அனைத்து ஆத்மாக்களின் கர்ம பந்தனத்தின் கணக்கு வழக்கை முடிக்க செய்விப்பதில் பிஸியாக இருக்கிறீர்களா? எதில் பிஸியாக இருக்கிறீர்கள்? லட்சியம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் எப்பொழுதும் உலக நன்மை காரியத்திற்காக உடல், மனம், பொருள் அனைத்தையும் ஈடுபடுத்துங்கள். நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: சக்திசாலியான நிலை மூலமாக படைப்பின் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்து விலகி இருக்கக்கூடிய மாஸ்டர் படைப்பவராகுங்கள். எப்பொழுது மாஸ்டர் படைப்பவர் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவரின் சக்திசாலியான நிலை மற்றும் போதையில் நிலைத்திருப்பீர்களோ அப்பொழுது படைப்பின் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விலகியிருக்க முடியும். ஏனென்றால் இப்பொழுது படைப்பு இன்னும் விதவிதமான வண்ணங்கள், ரூபங்களை படைக்கும். எனவே இப்பொழுது குழந்தை பருவத்தின் தவறுகள், அலட்சியத்தின் தவறுகள், சோம்பேறித்தனத்தின் தவறுகள், அக்கறையற்ற நிலையின் தவறுகள் என்னென்ன இன்னும் மீதமிருக்கிறதோ அவற்றை மறந்து தன்னுடைய சக்திசாலியான சக்தி சொரூபம், ஆயுதங்களேந்திய சொரூபம் எப்பொழுதும் பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும் ஜோதி சொரூபத்தை பிரத்யக்ஷம் செய்யுங்கள். அப்பொழுதுதான் மாஸ்டர் படைப்பவர் என்று கூறுவோம். ஸ்லோகன்: மனதின் நிலையை எந்த ஒரு சூழ்நிலையும் உருக செய்யாத அளவிற்கு அதை உறுதியாக ஆக்குங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है। जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया।
ये राजयोग है ना बच्चे, कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।